ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. சாரி, மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் மாசியானது நடந்துட்டுருக்கு. இந்த மாசி மார்ச்சில் மிக முக்கியமான நாளாக மார்ச்சுடைய 14ஆம் தேதி வருது. அன்று மாசியுடைய 30ஆம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ஒரு எச்சரிக்கையான ஆபத்தான நாள் என்று சொல்லலாம். அப்படின்னு எச்சரிக்கையான ஆபத்தான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணத்துடைய தாக்கம் தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய தாக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயன்பெறலாம். ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான தாக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி முழு விவரத்தை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கிறது எந்த நேரத்தில் நடக்கும், எந்த இடத்துல நடக்கும், என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்துடைய விளைவுகள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதை தெரிஞ்சுக்குவீங்க. கிரகணத்திலிருந்து தப்பிப்பதற்கு பரிகாரங்களும் செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலனை முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. வாங்க கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த ஆண்டில் முதல்ல நடக்கக்கூடிய கிரகணம் இந்த தேதியில் என்ன நடக்க போகுதுன்னா சந்திர கிரகணம் தாங்க நடக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோட நேரம், தெரிவு நிலையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் மார்ச்சுடைய 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிகழப்போகுது. மேலும் இது 6 மணி நேரத்திற்கு மேலாக நீடிக்க போகுது. இது வெவ்வேறு கட்டங்களை கடந்து செல்கிற மாதிரி உங்களுக்கு நடக்க போகுது இந்த வருடம். அப்புறம் துர்துஷ்டவாசமாக இந்த டைம் இந்தியாவில் சந்திர கிரகணம் காணப்படாது. கிரகணத்திற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய இந்தியாவில் உள்ளவர்களுக்கு ஆன்லைன் நேரடியில் வந்து காமிக்கப்படும். அதை பார்த்து கிரகணம் நடக்கிறத பார்த்து அனுபவிச்சுக்குங்க.
ஸோ நீங்கள் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கண்டிப்பாக வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். நிறைய பேர் பட்னி விரும்புவீங்களா, அவங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு நாள் ஒரு ஜாக்பாட்டான நாள் தான். ஏன்னா இந்த நாளில் எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். ஆக்சுவலி கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு தண்ணீர் கூட கொடுக்கக்கூடாது. இது ஒரு எச்சரிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் தான் சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. ஸோ இது முழு நேரம் நடைபெறதுனால இதனுடைய நிறம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதனால் இது ரத்த சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படும். இந்த கிரகணம் நடக்கும்போது பூமியுடைய நிழல் வந்து சந்திரனை முழுவதுமாக மூடிவிடும். அது ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய சிவப்பு நிறத்தை கொடுக்கும். இதுதான் இந்தியாவில் பார்க்க முடியாது, மற்ற இடங்களில் பார்க்க முடியும். ஸோ இது ஒரு மோசமான கிரகணம் என்று கூட சொல்லப்படுது. இந்த கிரகணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய நேரப்படி காலையில் ஸ்டார்ட் ஆகி மதியம் வரைக்கும் நடக்குது. அதில் டைமுக்கு டைமு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணமானது வலுப்பெறும் என்று சொல்லப்படுது. அது என்னென்ன டைமிங் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை டைமையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம் ஆரம்பிக்கும் போது பெனுபிரல் கிரகணமாக ஸ்டார்ட் ஆகும். அது ஸ்டார்ட் ஆகிறது 9:27 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் பகுதி கிரகணம் தொடங்குவது 10:39 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் மொத்த கிரகணம் தொடங்குவது பகல் 11:56க்கு இருக்குது. அதிகபட்ச கிரகணம் வந்து பதிவாகிறது 12:28 மணிக்கு இருக்குது. மொத்த கிரகணம் முடிவடை போவது 1:01க்கு. பகுதி கிரகணம் முடிவடை போவது 2:17க்கு. அப்புறம் பென்னிபிரல் கிரகணம் முடிவடைவது 1:30க்கு. இந்த மாதிரி கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து முடிகிற வரைக்குமே கிரகணத்துடைய ஒவ்வொரு பரிமாணமும் இருக்குது. ஸோ இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. மேலும் இந்த கிரகணத்தை மற்ற நாடுகளில் வந்து பார்க்க முடியும். ஐரோப்பாவில் பெரும்பாலான கண்டங்களுக்கு இது நல்ல பார்வையாக இருக்கும். அப்புறம் ஆசியாவில் பல்வேறு பகுதிகளில் வெவ்வேறு கட்டங்களில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். ஆஸ்திரேலியாவில் ஒரு பெரிய பகுதியில் தெளிவான பார்வையாக இந்த கிரகணத்தை அனுபவிக்க முடியும். அப்புறம் ஆப்பிரிக்காவில் பல பிரதேசங்களில் இந்த கிரகணத்தை வந்து சாட்சியாக பார்க்க முடியும். அப்புறம் வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவில் முழு கண்டங்களில் இந்த நிகழ்வை காண முடியும். அப்புறம் பெருங்கடல்கள் மற்றும் துருவ பகுதிகளாக இருக்கக்கூடிய பசிபிக், அட்லாண்டிக், அட்டார்டிக், அண்டார்டிக் இந்த பகுதிகளில் வந்து கிரகணம் தெரியும். இந்த மாதிரி கிரகணம் தெரியறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பகுதிகளெலாம் இந்த மாதிரிலாம் வந்து தெரியும். ஸோ கிரகணம் நடக்கிறதுடைய முழு தாள்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த கிரகணத்துடைய தாக்கம் வந்து உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த கிரகணத்துடைய தாக்கம் நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தாள்கள் நன்மையாக இருக்கிற மாதிரி அமையப்போகுது. அப்புறம் கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்து விடுவதற்கு உங்களுக்கு ஆற்றலானது கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள்லாம் தீர்ந்து நல்ல முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய தகராறுகள் நல்ல முடிவுக்கு வர்றதுனால நல்லா என்ஜாய் பண்ணலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது கை கொடுக்கும். அப்புறம் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். வியாபாரம் கூட ஆக்சுவலி வந்து பெருகும். போட்டியாளர்கள்லாம் விலகி செல்வாங்க. ஸோ விலகி செல்லும்போது போட்டியாளர்கள்கிட்ட நல்லா யூஸ் பண்ணிக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகும்போது வியாபாரத்தை விரிவுபடுத்துறது இந்த மாதிரியான சில விஷயங்கள் இந்த கிரகண டைமில் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க பண்ணுங்கள். நல்ல வரவேற்பை உங்கள் வியாபாரத்தில் பெற்று முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தோஷமானது தொழில் வியாபாரத்தில் திருப்திகரமாக நடக்கிற மாதிரி இருக்குது. பார்ட்னர்களோடு ஒத்துழைப்போடு வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்பட்டிங்கன்னா உங்களுடைய விரிவாக்கம் சக்ஸஸ் ஆகும். கடிதம் மூலம் வரக்கூடிய தாள்கள்லாம் நல்ல தாள்களாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே வரவேண்டிய பணம்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து சேரும். கஷ்டங்கள் கூட உங்களுக்கு குறையும். கஷ்டங்கள் குறையும் போது அந்த கஷ்டங்கள் எப்படி குறையுதோ அதற்கேற்ப நீங்கள் பிரிஸ்காக செயல்படணும். ஸோ கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு கூட இந்த கிரகணத்தினால கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தரோடு பழகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்யணும், அதுதான் நல்லது. கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதுக்கப்புறம் புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷத்தினால உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். அப்புறம் எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செய்து விடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். அதே சமயம் மாணவர்களுக்கு சக மாணவர்கள் நண்பர்களிடம் அதிக பேசி பழகுவதை தவிர்க்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு.
பாடங்களில் கூடுதல் கவனத்தோடு படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நன்மையானது கிடைக்கும். பெண்களுக்கு கூட மிதுன ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவர்கள் உதவியோடு செய்யக்கூடிய காரியங்களை சாதகமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் குறையும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். பிள்ளைகளுடைய மீது கவனமானது தேவை. வாகனங்களால் செலவானது இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். ஆக மொத்தம் உங்களோட ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷம் இந்த மாதிரி பலனை கொடுக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப கிரகண தோஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து வெங்கடாஜலபதியை வணங்க வேண்டும். இதை செய்தீங்கன்னா கிரகண பிரச்சனைகள் தீரும், பண கஷ்டம் தீரும். அதனால் மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.